Vanjiamman dairy farm நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கான விற்பனை பதிவுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடு ரெண்டு மாடுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவும் ஒரு கம்மியான விலையில், பாலும் அதே மாதிரி அதிகமாக கறக்கக்கூடிய, அதாவது ஒரு கைக்கிற விலையில் கன்று மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இந்த ரெண்டு மாட்டோட ஃபுல் டீட்டெயில் நம்ம இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறோம். பார்த்துட்டு அதுக்கப்புறமா கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அதில் ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா செவலையில் மொட்டை மாடுங்க. போட்டிருக்கிறது ரெண்டா நீத்துங்க. இப்போ தான் கடமுளப்பு, அருமையான மடி செட்டுங்க. கண்ணுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா கண்ணு இல்லைங்க. கண்ணு போட்டு முப்பத்தஞ்சு நாள் மட்டுமே ஆகுதுங்க. முப்பது டு முப்பத்தஞ்சு நாள் ஆன தெளிவான மாடு. கறவைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. மாடு மடியாம்போர்ஸு பால் நரம்பெல்லாம் பாருங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குதுன்னு. அட்டகாசமாக இருக்கக்கூடிய நல்ல தோல் நைஸில் ஒரு தெளிவான மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டில் எந்த ஒரு தவறும் இல்லைங்க. சுழி சுத்தமோ மாடு கறவைக்கு உதைக்கிறதோ அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. அதுக்கு நம்ம ஃபுல் கேரண்டிங்க. அதுக்கு நீங்கள் எந்த பயப்பட தேவையில்லைங்க. ஒரு தெளிவாக இருக்கக்கூடிய அருமையான மாடுங்க. கண்ணு பார்த்தீங்கன்னா இல்லைங்க. மற்றபடி மாட்டில் எந்த ஒரு தவறும் இல்லைங்க. தண்ணி தீவனத்துக்கெலாம் நம்ம எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. மாடு ஒரு தெளிவான மாடு, எல்லா கிளைமேட்டுக்கும் அடாப்ட் பண்ணிக்கூடிய ஒரு அருமையான மாடுங்க. மாடு அதே மாதிரி முகலட்சணம் பார்த்தீங்கன்னா நல்ல மூளையில் அருமையான ஒரு முகலட்சணத்தில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. கறக்கிறது யார் வேணாலும் கறந்துக்கலாம், யார் வேணாலும் பிடிச்சிக்கலாமுங்க. காம்பெல்லாம் நல்லா பூங்காமான மாடுங்க. தோல் நைஸ் பாருங்க, எந்த அளவுக்கு அருமையான தோல் நைஸில் கலரும் நல்ல ஒரு அருமையாக எல்லாத்துக்கும் பிடிச்ச கலரில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. பால் பார்த்தீங்கன்னா ரெண்டு நேரம் சேர்ந்து ஒரு பதினஞ்சு லிட்டருக்கு கம்மி இல்லாமல் கறக்கக்கூடிய ஒரு தெளிவான மாடுங்க. கண்ணும் பார்த்தீங்கன்னா இளங்கன்று, ஆனால் கண்ணு இல்லைங்க. இந்த மாட்டோட விற்பனை விலைன்னு பார்க்கும்போது நாற்பத்தி ஏழாயிரம் மட்டுமே சொல்கிறோமுங்க பிள்ளை மாட்டோட விற்பனை விலை. அடுத்து நீங்கள் வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா இந்த மாடு கன்று போட்டு பார்த்தீங்கன்னா இருபது நாள் தான் ஆகுதுங்க. இருபதே நாளான இருபது டு இருபத்தி ரெண்டு நாள் ஆன ஒரு அருமையான ச காரி சட்டையில் நல்லா மடிகாம்பு ஒரு சில தெளிவான மாடுங்க. காரி மெஜாரிட்டியில் நல்ல மடிகாம்பு விலையில் மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. காம்பளம் பாருங்கள், ரோஸ் காம்பில் தெளிவான மாடுங்க. இந்த மாடு மடி செட்டு நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியுங்க எந்த அளவுக்கு இருக்குதுன்னு. இந்த மாடு பால் பார்த்தீங்கன்னா இப்போவே பதினஞ்சு லிட்டர் வருதுங்க. கண்டிப்பாக இன்னொரு ரெண்டு லிட்டர் சேர்ந்து கறக்கும். நம்ம ஒரு பாஞ்சு லிட்டர் சொல்லி கொடுக்கலாங்க. பாஞ்சு டு பதினாறு லிட்டர் கறவையில் ஒரு தெளிவான மாடுங்க. இளங்கன்று மாடுங்க. அதுக்கு எந்த பயப்பட தேவையில்லைங்க. நம்ம வீடியோ எல்லாமே கன்று போட்டு எடுத்த வீடியோ எல்லாமே இந்த மாட்டுக்கு நம்ம வீடியோ இருக்குதுங்க. கண்டிப்பாக ஒரு இருபது நாள்லேருந்து இருபத்தஞ்சி நாளைக்கு மேலே ஆகலைங்க இந்த மாட்டுக்கு. மாடு நம்ம ஃபார்ம் விசிட் பண்ண நண்பர்களுக்கு தெரியுங்க. இந்த மாடு சென்னையிலையும் பார்த்துருப்பீங்க, இளங்கன்னு கன்று போட்டு ஒரு நாளில் வந்த நண்பர்கள் பார்த்துருப்பீங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒம்பது ரூபா மட்டுமே சொல்கிறோமுங்க. சொல்கிற அந்த நாற்பத்தொம்பது ரூபா விற்பனை விலைங்கிறத கண்டிப்பாக நம்ம அனுசரித்து கொடுக்கலாம். மாடு அந்தளவுக்கு தெளிவாக நல்லா பெருங்கூட்டாக இருக்கக்கூடிய ரெண்டுமே கம்மியான விலையில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இந்த ரெண்டு மாடும் வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் தாராளமாக நம்ம கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். எந்த ஒரு தப்பு தவறும் இல்லாத மாடுகளுங்க. நன்றிங்க.